Welcome to Cine Mix channel. Ilayathalapathy விஜயோட பைரவா படம் வர வியாழக்கிழமை, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. பைரவா படம் ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்ப போகுதுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பைரவா படத்தோட அஞ்சு பாடல்கள் கொண்ட ஆல்பத்தை படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. சாங்ஸ் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள்கிட்ட ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிருக்கு. எல்லாரையும் கவரும் வகையிலையும் ரசிக்கும் வகையிலையும் சாங்ஸ் எல்லாம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இந்த நிலையில பாடலாசிரியர் விவேக் எழுதின இன்னொரு மெலடி சாங்குக்கும் ஆல்பத்தோட இணைச்சிருக்காங்க. நான்கு பாடல்களை வைரமுத்துவும் ஒரு பாடலை அருண்ராஜ காமராஜும் பாடல் வரிகளை எழுதியிருக்காங்க. இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் விஜயோட படத்துக்கு முதல் முறையாக இசையமைச்சிருக்காரு. இதுதான் ரசிகர்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பாடலாசிரியர் விவேக் எழுதின பாடலோட ரிலீஸ் வெளியாயிருக்கு. அந்த பாடல் வரிகளை இப்போ பார்க்கலாம். கோலப்புள்ளியாய் நாங்கள் அன்போ அழகு வரி தீட்டி முடிக்கும், வானப்பச்சையாய் நாங்கள் கிளையோ இலையசைத்து வாழ்த்தி அனுப்பும். இப்படி ஆரம்பிக்கிற இந்த பாடல் கண்டிப்பாக எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். தியேட்டரில் படம் பார்க்குற எல்லாரோட மனசையும் கொள்ளையடிக்க போகிறதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பாடல் படத்தில் எந்த அளவுக்கு இருக்கும்னு உங்கள் ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சினிமிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.